அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் ராசியின் நாதர் பாதசனியாகவும் அதே சமயம் குரு ஐந்தாம் இடத்தில் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய வேளையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக மூன்று கிரகநிலைகள் இணைந்து வலம் வருகின்றன. சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக விற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் வித்யாகாரகரான புதன், மோட்சக்காரகரான கேது ஆகிய கிரகநிலைகள் இணைந்து வலம் வருவதால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தை சப்தமஸ்தானம் வலுப்படுத்துவதால் மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலுப்படுத்துவதால் எண்ணி மூன்றே நாளில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கைகூட போகின்றன. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக வீற்றிருக்கும் இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதோடு மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது உதாரணமாக இந்த வேளையில் ஒரு மிகப்பெரிய அளவுல அடர்ந்த காட்டு பகுதி ஒன்று இருக்கிறது. அந்த அடர்ந்த காட்டு பகுதியில் பிறந்து சில நாட்களே இருக்கக்கூடிய குருவி ஒன்று இன்னும் ரெக்கை கூட முளைக்காத சமயத்தில் அங்கும் இங்குமாக பறந்து குதித்து உலகை பார்த்த மகிழ்ச்சியில் மிகவும் ஆனந்தத்துடன் துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த சிறு குருவி மகிழ்ச்சியுடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் மிக பெரிய அளவில் ஒரு பருந்து ஒன்று வானத்தின் மேல் வட்டமிட்டு கொண்டிருக்கிறது. வானத்தின் மீது வட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் யமதர்மன் அந்த வழியாக வருகிறார். அப்படி வரக்கூடிய வேளையில் அந்த சிறு குருவி மிகவும் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த அந்த யமதர்மன் சற்று வியப்புடன் அந்த குருவியை மேலும் குறுகுருவென்று பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்படி குறுகுருவென்று பார்ப்பதால் மேலே அதை வட்டமிட்டு பறந்து கொண்டிருந்த பருந்து பார்க்கிறது. அப்படி பார்க்கும்போது அந்த பருந்து யமனின் பார்வை இந்த குருவியின் மீது பதிவது நிச்சயமாக குருவிக்கு நல்லதல்ல, குருவியின் ஆயுள் முடிய போகிறது என்று பருந்து நினைக்கிறது. அதனால் யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை எப்படியாவது தப்பிக்க செய்ய வேண்டும் என்று சில திட்டங்களையும் தீட்டி அதை செயல்படுத்த ஆரம்பிக்கிறது. யமனின் பார்வை வேறு திசையில் திரும்பும் போது லாபகரமாக கீழே வந்த பருந்து அந்த குருவியை தனது கால்களால் பற்றி கொண்டு உயர பறக்க ஆரம்பிக்கிறது. அப்படி உயர பறக்க ஆரம்பித்த அந்த பருந்து ஏழு கடல் ஏழு மலை என பல பகுதிகளை கடந்து யமனின் பார்வை படாத அளவிற்கு மிக நீண்ட தூரத்திற்கு செல்கிறது. அப்படி நீண்ட தூரத்திற்கு சென்ற அந்த பருந்தானது அந்த குருவியை அங்கு இருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய மரத்தில் இருக்கக்கூடிய துவாரத்திற்குள் வைத்து அதற்கு ரெக்கை முளைக்கும் வரை அதற்கு தேவையான உணவையும் எடுத்து சேகரித்து கொண்டு வந்து வைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நேராக யமனிடம் வருகிறது. அந்த பருந்து யமனிடம் வந்து பருந்து யமனை பார்த்து, உனக்கு மனசாட்சியே இல்லையா? ஏன் அந்த சின்ன பிஞ்சு குருவியை, பிறந்த சில நாட்களே ஆன குருவியை இப்படி விழுங்க பார்க்கிறாய் என்று யமனிடம் கேட்க, யமன், நான் அதற்காக பார்க்கவில்லை, அந்த குருவியினுடைய விதியை பார்த்தேன். அந்த விதியில் என்ன எழுதியிருந்தது என்றால், அந்த குருவி இன்னும் சில மணி நேரத்தில் இங்கிருந்து பலாயிரக்கணக்கான தூரம் கொண்ட ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய மரத்தின் பொந்தில் வசிக்கக்கூடிய பாம்புவிற்கு இரையாக அது மாறப்போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் அந்த குருவி இன்னமும் மகிழ்ச்சியாக இங்கு துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கிறதே என்றுதான் எண்ணி வியப்பில் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் நீ சரியாக வந்து அந்த குருவிக்கு உதவி செய்வது போன்று விதியினுடைய கணக்கை அப்படியே நிறைவேற்றி விட்டாய். அந்த விதிப்படி அந்த குருவி இந்த தருணத்தில் அந்த பாம்புவின் வாயுக்குள் சென்று விட்டது. விதி வலியது, விதியை யாராலும் மாற்ற முடியாது. விதிப்படி நடந்தது என்று எண்ணி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று யமதர்மன் மிகுந்த கர்வத்துடன் சிரிக்கிறார். இதை பார்த்த பருந்து, நான் நினைச்சேன் நீ இப்படிதான் ஏதாவது மோசமான வேலையை செய்வாய் என்று. ஏனென்றால் நான் அந்த குருவியை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய வேளையில் நீ என்னை குறுகுருவென்று பார்த்தாய். அப்போதே எனக்கு புரிந்துவிட்டது, என்னை வைத்து மிகப்பெரிய சதித்திட்டம் ஒன்றை தீட்டப் போகிறாய் என்று. அதை உணர்ந்து கொண்ட நான் அந்த குருவியை உன்னுடைய திட்டத்தின்படி அங்கு சென்று இறக்கி விடுவது போல் இறக்கிவிட்டு உன்னை பார்க்கக்கூடிய வேளையில் நான் மட்டும் வருவது போல் தோற்றத்தை ஏற்படுத்தி எனது ரெக்கைக்குள் அந்த குருவியை மறைத்து நான் கொண்டு வந்திருக்கிறேன். இதோ அந்த குருவி என்று யமனின் முன்னால் அந்த குருவியை இறக்கிவிட யமன் அதிர்ந்து போகிறாருங்க. விதி இப்படி இங்கு மாற்றப்படுகிறது. இதுபோன்று இறைவனின் அருளால் உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக அற்புதமாக ஜென்மத்தில் ராகு அமர்ந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ராகு மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். மிக பெரிய அளவிலான திட்டங்களை கூட நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த வேளையில் செய்து முடிக்க முடியும். மிக பெரிய சவால் நிறைந்த பணி என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட எளிதில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் சப்தமத்தை அவர் பார்ப்பதால் பூர்த்தியாகும். ஏனென்றால் சப்தமாதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் வித்யாகாரகரான புதன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மோட்சக்காரகரான கேதுவும் இணைந்திருக்கிறார். நிழல் கிரகமான ராகு ஜென்மத்தில் இருக்கும் போது கேது சப்தமத்திலிருந்து ஜென்மராசியை பார்ப்பது நினைப்பதை காட்டிலும் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் போன்ற அனைத்தையும் முற்றிலுமாக நீக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சப்தமாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை மதிநுட்பத்தை கொண்டிருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து ஜென்மராசியை பார்ப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து மிக சிறப்பாக இந்த வாரத்தில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. இவை அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் சப்தமத்தில் மூன்று கிரகநிலைகள் வீற்றிருக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடைய சுப பார்வை ஜென்மராசியின் மீது கிடைக்கிறது. இவை நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல சங்கடங்கள் உங்களது வாழ்வில் விட்டு விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். மிக சிறப்பாகவும் சாதுரியமாகவும் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு ஐந்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏழரை சனி இறுதி காலகட்டத்தில் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் ராசியின் நாதர் பாதசனியாக தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் பாதசனியிலிருந்து சகாயசனியாக நுழைய போகிறாருங்க. இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்குள் மிக வலுவாக பாதசனியாக அமர்ந்திருந்தாலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வரக்கூடிய தருணங்களில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிரமத்தை சந்தித்து வந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணம் மிக சிறப்பானதாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகத்தில் நல்ல வேலை, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சிறப்பான மாறுதல்கள் மற்றும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுதல் போன்ற அனைத்துமே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எளிதில் கைகூட போகிறது என்பதை ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி பகவான் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டில் இருக்கிறாருங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட சிறப்பாக சந்திக்க முடியும். பல்வேறு வகையான சுபகாரியங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் சுக்கிரன் வலம் வருவதால் பல நல்ல வாய்ப்புகள், கடன் ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் உள்ளிட்டவற்றை விளக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உறுதியாக கைகூடும். சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறினாலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.